வணக்கம் தோழர்களே. டன்னு டன்னா பொய் சொல்றதும், கொத்த சிக்கிறதும், பொடனில அடி வாங்குறதும், அம்புட்டு வாங்கிட்டு தொடச்சிட்டு அப்படியே கிளம்புறதும் காவிகளுக்கு கை வந்த கழை. அதுலயும் எவ்வளவு உசுறு போற ஆபத்து வந்தாலும் இந்த உருட்டுறதை மட்டும் காவிங்க விடவே மாட்டானுங்க. அதுல என்னமோ தெரிலங்க, இந்த வாரம் நமக்கும் நிம்மி அம்மாவுக்கும் ஏதோ ரொம்ப நெருக்கமா ஃபீல் பண்றேன். ஏன்னா இந்த வாரம் பூரா அவங்க தானே சிக்கி சீரழிகிறாங்க, அவங்க தானே மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. வாய்க்கு வந்ததை பேசிட்டு அப்புறம் புடனில அடி வாங்கிட்டு போறது அந்த அம்மாவா தானே இருக்காங்க. அவங்களே தப்பிக்கணும்னு நினைச்சா கூட இந்த காவிகள் விட மாட்டாங்க. அந்த அம்மாவை புடிச்சிட்டு போய் கையில கொடுத்து அடி வாங்க விடுறானுங்க. பாவமா இல்ல அந்த அம்மாவை பார்த்தா? இந்த பயலுக அரசியல் பண்றதுக்கு அந்த அம்மா எங்க இருந்துங்க கிடைச்சாங்க? பாவமா இருக்குங்க அந்த அம்மா. எப்படி தான் தாங்குவாங்க இந்த உம்மளுக்காக? அப்படி சமீபத்துல தாங்கினது என்னன்னா, பிஜேபி காரங்க உருட்டுன உருட்டுல சிக்கி சீரழிஞ்சது நம்ம நிம்மி அம்மா தான். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து nirmala sitharaman சாலை அப்படின்னு ஒரு படத்தை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஒரு சாலையோரத்துல பெயர் பலகை மாதிரி ஒண்ணு, அதை போட்டு கடுமையா ட்ரெண்டு. பிஜேபி மொத்த ஐடி விங்கும் அந்த ஒத்த படத்தை ட்ரெண்ட் பண்றதுல உள்ள உட்காந்துட்டு அம்புட்டு வேலை பார்த்தானுங்க. நமக்கே கூட ஆச்சரியமா போச்சு, தமிழ்நாட்டுக்குள்ள மக்கள் இப்படி ஏமாளியாவெல்லாம் இருப்பாங்களான்னு நினைக்கிற அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணானுங்க. அப்புறம் வழக்கம் போல dmk ஐடி விங்கு அதை கண்டுபிடிச்சு அந்த பெயர் பலகையே பொய் அப்படின்னு நிரூபிச்சு அடிச்சு ஓட விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்த கதை இருக்கு பாருங்க, அதுதாங்க ட்விஸ்டேவும். அப்புறம் தான் ட்விஸ்டே வருது. கதை கேட்கறதுனா நல்லா இருக்குங்க. அதுலயும் காவிகள் கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஏன்? ஏன்னா அதுல ஹீரோவே நம்ம தான், அடிச்சு ஓட வர்றதே நம்ம தான். மொத்தமா வாங்கிக்கிட்டு பின்னங்கால் பிடரல் அடிக்க ஓடுபவர்கள் காவிகளாக இருக்கும்போது கதை சுவாரஸ்யமா தானே இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்துல லாந்தைன்ற கிராமங்க, அதை ஒட்டி பல ஊர் இருக்கு. அந்த ஐந்தாறு கிராமங்களும் கடந்து போவது சுரங்க பாதையில தான். ரயில்வே சுரங்க பாதை உங்களுக்கு தெரியும், ஒரு குட்டியா இருக்கும் ரயில்வே சுரங்க பாதையெல்லாம். ஏன்னா அந்த காலத்துல போட்டது எல்லாமே. அந்த சுரங்க பாதையை கடந்து செல்வதற்கு இந்த ஐந்தாறு ஊர்களுக்கு அதுதான் பாதையே. ஒருவேளை மழை வந்துருச்சுன்னா இடுப்பளவு தண்ணி வந்துடும், நெஞ்சளவு தண்ணி வந்துடும், அதை கடந்தே போக முடியாது. அப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பல கிலோமீட்டர் ஊற ஊற சுத்தி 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 போகணும். இதனால அந்த லாந்தை மக்கள் என்ன பண்றாங்கன்னா, பத்து ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். ரயில்வேக்கு மேல ஒரு மேம்பாலம் கட்டி தரணும். ரயில்வேக்கு மேல ஒரு மேம்பாலம் கட்டினா நாங்க ரொம்ப தூரம் சுத்தி போகாம இதுல ஏறி போவோம்னு தொடர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, திடீர்னு இந்த அம்மா, நம்ம nirmala sitharaman அம்மா ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக ராமநாதபுரம் போயிருக்காங்க. நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி, அண்டர்லைன் நவம்பர் பதினெட்டு. போனவங்களை இந்த ஊர் மக்கள் நின்று வழிமறைச்சிட்டாங்க. வழிமறைச்சு வாங்கம்மா அப்படின்னு கூட்டிட்டு போய், இதுதாம்மா அந்த சுரங்க பாதை, இங்கதாம்மா தண்ணி நிற்கும், இங்கதாம்மா நாங்க கஷ்டப்படுவோம் அப்படின்னு தங்களுடைய துயரத்தை எல்லாம் அம்மா கிட்ட கொட்டி இருக்கிறாங்க. அம்மா தாயுள்ளத்தோட பரிசீலனை பண்ணி அவங்க உடனே ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு கால் பண்ணிட்டாங்க. உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, அடுத்த பத்து நாள்லங்க, இருபத்தெட்டாம் தேதி நவம்பர் இருபத்தெட்டு, பதினெட்டுல அம்மா பாக்குறாங்க, இருபத்தெட்டுல முடிவாகுது. என்ன முடிவாகுது தெரியுங்களா? பதினேழு கோடி ரூபாய் ஒதுக்கி உங்களுக்கு மேம்பாலம் கட்டித்தரப்படும். இது யாருங்க சொன்னா? நம்ம நிம்மி அம்மாவே எக்ஸ் தளத்துல போட்டிருக்காங்கங்க. முன்னாடி ட்விட்டர்னு பேர் இருந்துச்சு, அந்த ட்விட்டர்ல போட்டிருக்கிறாங்க அம்மாவே. இத்தனை கோடி ரூபாய், பதினேழு கோடி ரூபாய்க்கு உடனடியாக இதை வந்து செஞ்சு தருவேன்னு சொன்ன ரயில்வே மினிஸ்டருக்கு நன்றி, நான் அறுத்து தள்ளினதுதான் அங்க ராமநாதபுரத்துல கிடக்குற அத்தனையும் அப்படின்னு அடிச்சு விட்டுருக்குறாங்க அம்மா. இதை உடனே பார்த்த உடனே இந்த லாந்தை கிராம மக்களுக்கு ஒரே குஷி. ச்சே, பத்து வருஷம் வேலை இல்லைங்க, பத்து வருஷம் வேலையை ஒத்த நிமிஷத்துல முடிச்சு ஒரு அம்மா கொடுத்துருக்காங்க கையில, சும்மா ஓடுற ஓட்டத்துல அடிச்சு விட்டுருக்காங்க பாரு. அப்ப அவங்களுக்கு பேர்ல ஒரு ரோடு வைக்கணுங்க. இந்த ஐடியாலாம் நம்ம ஊர் ஆளுகளுக்கு வராதே அப்படிதானே யோசிக்கிறீங்க. வெயிட் பண்ணுங்க, நானும் வர்றேங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஊர் கூடி அந்த கிராம சபையில ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த அம்மா பேர்ல இந்த ரோடை பேரை மாத்தி கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. இந்த ட்ரெண்ட் செய்யப்பட்ட படம் இருக்கு இல்லையா, அதுல அவங்க சொன்ன கதை இந்த கதை. புரியுதுங்களா? கதை ட்ரெண்ட் செஞ்சாங்கல்ல பிஜேபி, அதுல அவங்க சொன்ன கதை இந்த கதை தான். இப்படி ஜெயிச்சு கொடுத்ததுனால, அதை வைக்கிறதுக்கான திட்டத்தை ஓகே பண்ணி கொடுத்ததுனால, நாங்க எங்களுடைய பேரை, எங்க அம்மா நிம் நிம்மியோடைய பேரை இந்த சாலைக்கு வச்சு போட்டுட்டாங்க, இந்த ரோட்ல போர்டே வச்சு முடிச்சுட்டாங்க. அப்படித்தான் எங்க அம்மா பேரு புகழும் அமெரிக்கா வரையும் பறந்துருச்சு அப்படின்னு ஏற்கனவே பறந்துட்டு தான் இருக்குன்றீங்களா? ஓகே, அது இருக்கட்டும். பறந்துருச்சுன்னு பிஜேபி சொன்னாங்கங்க. அப்புறம் உள்ள இறங்கி ஆய்வு பண்ணி வழக்கம் போல பிஜேபியே ஓட விட்டு dmk ஐடிவிங்க அடிச்ச பிறகுதான் தெரியுது, அப்படி ஒரு போர்டே அந்த ஏரியாவிலே இல்ல. இது எடிட் செய்யப்பட்ட போர்டு. டடே, எடிட் செஞ்சு இந்த அம்மாவைத்தான் மாட்டி விடுவீங்களா? ஏற்கனவே பத்து நாளா போறவன் வரவன்ட்டுலாம் மிதி வாங்கிட்டு இருக்காங்க இந்த அம்மா. இந்த அம்மாவை போய் ஏன் மாட்டி விட்டுட்டு இருக்கீங்க? எடிட் செஞ்சு போட போட்டு உன் பேரை போட்டு நீ மிதி வாங்க. பாவம் அந்த அம்மா எப்படி தான் வாங்குவாங்க? அந்த அம்மா பேரை போட்டு எடிட் செஞ்ச போட்டோன்னு கண்டுபிடிச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க. கடைசியில் அந்த போர்டு ஒரிஜினல் போர்டு என்னடா அப்படின்னா, கீழ்மணப்பேடு அப்படின்ற ஒரு இடத்துல வச்சிருந்த அரசினர் மேல்நிலை பள்ளி அப்படின்ற போர்டு, அந்த போற வழியை காமிச்ச போர்டு, அந்த போர்டுல தான் எடிட் பண்ணி nirmala sitharaman சாலைன்னு இந்த கும்பல் ஒட்டியிருக்கு.
ஷோ, இந்த வெட்டி ஓட்டுற வேலையை விட மாட்டீங்களா ஐயா? வெட்டி ஓட்டுற வேலையை விட மாட்டீங்களா? ஏற்கனவே எங்க அக்கா வானதி சீனிவாசன் வாங்கினது பத்தாதா? நிம்மி அம்மாவையும் சேர்த்து கோர்த்து விடுவீங்களா? ஆக மொத்தம் வெட்டி ஓட்டுனதுல சிக்கி சீரழிஞ்சிட்டாங்க. அப்புறம் சொல்லவா வேணும், அத்தனை மொத்த கருப்பு சிவப்பு நீளம் அத்தனை பேர் நின்று உட்காந்து அடிச்சு ஓட விட்டாங்க. மறுநாள் அசிங்கப்பட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மா அப்படின்னு ஓடி இருக்கிறாங்க. அப்படி ஓடும் போது வேற வழியே இல்லை, இந்த இதுல இருந்து நம்மள அம்மாவை காப்பாத்தணும்னா நம்ம ஏதாவது செஞ்சாகணும்னு தரணி முருகேசன் ஒரு சில்ற சி அப்படி சொல்லக்கூடாதோ பிஜேபி தலைவராம், மாவட்ட தலைவராம். அது என்ன பண்ணிருக்கு, நைட்டோட நைட்டா வைக்கிறோம், செவ்வாய்க்கிழமை பூரா அடி இடி மாத்துல விழுந்திருக்கு, உடனே புதன்கிழமை போர்டை வைக்கிறோம் அப்படின்னு ஒரு இடத்துல போர்டு வச்சிருக்கிறாங்க. அந்த இடம் லாந்தைன்ற பகுதி இல்லை. ஏன்னா லாந்தை கிட்ட தானே அவங்க போ மேம்பாலம் கட்டி தர போறாங்க. அப்ப போர்டை லாந்தை கிட்ட தானே வைக்கணும். மங்கம்மாள்ன்ற இடத்துல வச்சுட்டாங்க. ஏண்டா டேய் லூசானா நீங்க, எந்த இடத்துல வைக்கணுமோ அங்க வைக்காம வேற ஒரு ஊர்ல போய் மங்கம்மாள் சாலைன்ற இடத்துல போய் வச்சு விட்டானுங்க. அங்க வச்சுட்டு அவங்க நாங்க இருக்கு பாருங்க, நாங்கெல்லாம் யோகியம் பாருங்க அப்படின்னு உருட்டுனா நம்ம நம்பவா போறோம்? அடுத்த நாள் ராம ராமநாதபுரத்தை சேர்ந்த வருவாய் கோட்டாட்சியர் கிளம்பி போய் மங்கம்மாள் சாலையில வச்ச அந்த nirmala sitharaman சாலையை புடுங்கிட்டாரு வேரோட. என்னங்க இப்படி பண்றீங்க? காவிகள் என்ன பண்ணாலும் அதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா காவிகள் கொண்டைய மறந்துடுவாங்க. கொண்டைய மறக்காம இப்படி அடி வாங்கிட்டு கிடந்தா அப்புறம் பாவத்தை நம்ம அண்ணன் வடிவேல் தான் ஞாபகம் வராப்புல. இதுல கொண்டைய மறந்த காவிகள் திரும்பவும் அடி. செவ்வாய்க்கிழமை மிதி வாங்கினது, புதன்கிழமை போர்டு வச்சது, வியாழக்கிழமை புடுங்கியாச்சு. இப்படி தாங்க இந்த கதையில வந்த மேட்ரேவும். எனக்கு என்ன தோணுதுன்னா, ரொம்ப சிம்பிளா சில கேள்விகள் எனக்கு இருக்கு. அது எப்படிங்க லாந்தை கிராமத்துல அந்த ஊர் மக்களுக்கு அன்னைக்கு nirmala sitharaman இந்த வழியா தான் வர்றாங்கன்னு தெரியும். சரி, வந்த nirmala sitharaman மூஞ்சியே தெரியாத ஒரு ஊர் மக்கள் நிப்பாட்டின உடனே நிப்பாட்டி இறங்கி ஊருக்குள்ள போய் பாதுகாப்பற்ற சூழல்ல இறங்கி போவாங்களா? அப்ப என்ன தெரியுது இதுக்குள்ள? பிஜேபி கும்பல் தேர்தலுக்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறது. அந்த நாடகத்துல அம்மா கிட்ட ஆல்ரெடி சொல்லி வர்ற வழியில மக்களை வச்சு நான் நிறுத்துறேன், நீங்க நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டுங்க, வர்ற மாதிரி வாங்க, காட்டுற மாதிரி காட்டுவோம், நீங்க பாக்குற மாதிரி பாருங்க, அப்புறம் போன் பண்ற மாதிரி பண்ணுங்க, அவரும் ஒதுக்குற மாதிரி ஒதுக்குவாரு, அப்புறம் நீங்க கவலைப்பட வேண்டாமா, எய்ம்ஸ் மருத்துவமனை ஒதுக்கிட்டீங்க, யாராவது கேட்கிறோமா? எம்பிட்டு கேட்டாலும் தான் நீங்களும் சொரணை எடுத்து போய் தானே பதில் சொல்றீங்க. சரி, ராமநாதபுரத்துல நாங்க ஏரோட்ராம் அமைப்போம், ஏரோப்ளைன் வந்து நிற்கும் நீங்களும் சொல்லி பத்து வருஷம் ஓடி போச்சு. அங்க ஏரோப்ளைனும் காணா ஒன்னும் காணா, ஒரு ஹெலிகாப்டர் கூட வந்து நிக்க இடம் இல்லை. அதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்ட மாதிரி இருக்கோம். அதனால மக்கள் மறந்துடுவாங்கம்மா, அடிச்சு விடுங்கம்மான்னு திட்டம் போட்டு ஒரு நாடகத்தை அரங்கேத்தி ஏழை எளிய உழைக்கிற சாமானிய மக்களை அந்த ஊருக்குள்ள இருக்கிற ரெண்டு பிஜேபி சில்லறைகளை வச்சு திரட்டி ஒரு ஒரு உருட்டு உருட்டி ஒரு நாடகத்தை கச்சிதமா அரங்கேற்ற போய் போடணில அடி வாங்கிருச்சுங்க பிஜேபி கும்பல். நான் இதுல இன்னொரு கேள்வியும் இருக்கு எனக்கு. கொஞ்சமாவது இம்புட்டூன்னு மூளை இருந்தா பிஜேபி கும்பல் இந்த மாதிரியான வேலைகளை சாமானிய மக்களை வச்சு அரங்கேற்றுமா? ரயில்வேல ரோடு போறதா இருந்தாலும், அடியில பா அண்டர் கிரவுண்டு அந்த பாலம் போறதா இருந்தாலும், மேல பிரிட்ஜு போறதா இருந்தாலும் யாருடைய ரூட்டு, யாருடைய வேலை? ஒன்றிய அரசின் வேலை. இந்த பத்து வருஷமா போராடினீங்களா, பத்து வருஷமா யார் ஆட்சியில இருந்தா? மோடி ஆட்சியில இருந்தார். பத்து வருஷம் மோடி ஆட்சியில இருந்தாரு. அப்ப பத்து வருஷமா உங்களை தெருவுல நிக்க வச்சது, அலைய வச்சது, உட்கார வச்சது யார் வேலை? மோடி வேலை, மோடி சர்க்கார் வேலை. புரியுதுங்களா? அப்ப மோடி சர்க்கார் உங்களை தெருவுல நிக்க வைப்பாங்களாம், மோடி சர்க்கார்ல இருக்கிற அம்மனிக்கு நீங்க போர்டு வைப்பீங்களாம். இது என்னையா கனெக்ஷனு? எவன் உங்களை அடிச்சானா அவனுக்கே வந்து பாலாபிஷேகம் பண்ணுவீங்க அவனுக்கே. எனக்கு கொஞ்சமாவது மூளையை பயன்படுத்த மாட்டீங்களா? ஆக இதுக்கு மறுப்பா நவாஸ்கான், shahnivas யாருன்னா அங்க இருக்கிற Rameswaram M P, Ramnad district M P, அவர் தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன சொல்றது தெரியுமா? அம்மா தாய்களா, இந்த கோரிக்கையை நான் பல முறை நாடாளுமன்றத்துல வச்சிருக்கேன். பல முறை நாடாளுமன்றத்துல இந்த கோரிக்கையை வச்சு பல கிராமத்தினுடைய வழித்தடமே அந்த பக்கம் தான் இருக்கு, எங்களுக்கு மேம்பாலம் கட்டித்தாங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்பெல்லாம் உங்களுக்கு காதுல ஏறவே இல்லை. அது எப்படிங்க இன்னைக்கு மட்டும் ஏறுச்சு அப்படின்னு நறுக்குன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இதுல ஒரு பியூட்டி என்ன தெரியுங்களா? தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு பக்கத்துல எந்த ரோட்டுக்கும் நாம நினைச்ச உடனே பேரெல்லாம் வச்சிட முடியாது. அதுவும் தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கத்துல இருந்து பிரியிற ரோடுகளுக்கு நீங்க தேசிய நெடுஞ்சாலை துறைக்கு நீங்க கடிதம் கொடுத்து அவங்க உயர் அதிகாரிகள்ட்ட ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் அந்த பேர் ஓகேனா ஓகே சொல்லுவாங்க. அந்த பேர்லும் கூட தனிநபர்களுடைய பேரை வைக்க மாட்டார்கள், தனிநபருடைய பேரை வைக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்புறம் எல்லாம் தேர்தலுக்கு போற நாடகம் தான். எப்படியாவது ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல காலை ஊண்டிரணும் அப்படின்னு நினப்பு. ஒருவேளை ராமேஸ்வரத்துல நம்ம ஜி ஐம்பத்தாறையோ அது கூட இருக்கிற ட்ரம் செட்டு எல்லாத்தையும் கூட்டு வந்து உட்கார வச்சாங்கன்னா அவங்களுக்கு ஓட்டு போட ஆள் வேணும்ல, இப்படி நாலு ஏமாந்த கோழிகளை வச்சு ஓட்டிடலாம் அப்படின்னு போட்ட திட்டம் எல்லாம் புஸ்ன்னு போச்சு. வழக்கம் போல நம்ம அம்மா அடி வாங்கிட்டு போனாங்க. காவிகளுக்கு ஒரு அட்வைஸ் பண்றேன், பண்றதெல்லாம் பண்ற, மாட்டிக்காம பண்ணு. ஏன்னா உன் எதிரி நானு, உன் எதிரி நாங்க, உன் எதிரி கருப்பு சிவப்பு நீளம். அப்ப இன்னும் கொஞ்சம் சூதானமா திட்டம் போடணும்ல. கொண்டைய கிண்டைய ஆ வாங்க.